கன்னி ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஏப்ரல் மாதம் பல மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். தொழில், பணம், குடும்பம், ஆரோக்கியம் மற்றும் காதல் வாழ்க்கை போன்ற பல அம்சங்களில் புதிய அனுபவங்களை எதிர்பார்க்கலாம். தொழில் செய்யும் நபர்களுக்கு புதிய பொறுப்புகள், தொழிலில் முன்னேற்றம் மற்றும் மேலதிகாரிகளின் பாராட்டுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உள்ளது. உழைப்புக்கேற்ப நீங்கள் விரும்பும் வெற்றியை அடையலாம். ஆனால் சில இடங்களில் கடின உழைப்பு மற்றும் பொறுமை தேவைப்படும். வியாபாரம் செய்பவர்கள் புதிய ஒப்பந்தங்கள், புதுப்பணிகள் மற்றும் புதிய முதலீடுகளுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். பணநிலையை பார்க்கும்போது வருமானம் நிலையாக இருக்கும். ஆனால் செலவுகளையும் கட்டுப்படுத்த வேண்டிய அவசியம் இருக்கிறது. முக்கியமான முதலீடுகளை மேற்கொள்வதற்கு ஏற்ற மாதம் இது. வியாபாரத்தில் லாபமடைய நல்ல சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். ஆனால் முதலீடுகளை ஆராய்ந்து சிறந்த ஆலோசனை பெற்ற பிறகு மட்டுமே மேற்கொள்வது நல்லது. குடும்ப உறவுகளில் சில குழப்பங்கள் ஏற்படலாம். எனவே உறவினர்களுடன் பொறுமையாக பேசி பழகுவது நல்லது. கணவன் மனைவி உறவில் சிறிய கருத்து வேறுபாடுகள் தோன்றலாம். ஆனால் ஒருவருக்கொருவர் புரிந்துகொள்வது மற்றும் சந்தோஷமான தருணங்களை பகிர்வது உறவை உறுதிப்படுத்தும். காதல் உறவுகளில் உள்ளவர்கள் கூடுதல் கவனத்துடன் இருப்பது நல்லது. ஏனெனில் சில நெகட்டிவ் எண்ணங்கள் மனதில் தோன்றலாம். ஆரோக்கிய ரீதியாக இந்த மாதம் சிறிய உடல்நல பிரச்சனைகள் ஏற்படலாம். எனவே உங்களை பாதுகாக்க வேண்டும். அதிக வேலைப்பளு மற்றும் மன அழுத்தம், தூக்கமின்மை மற்றும் தலைவலி போன்ற பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். தினசரி தியானம், யோகா மற்றும் உடற்பயிற்சி மேற்கொள்வது உங்களை ஆற்றலுடன் வைத்திருக்கும். உணவில் கட்டுப்பாடு, அதிக எண்ணெய் மற்றும் காரசாரமான உணவுகளை தவிர்ப்பது நல்லது. மாணவர்களுக்கு இந்த மாதம் கவனத்துடன் செயல்பட வேண்டிய காலமாக இருக்கும். படிப்பில் ஒழுங்குமுறை மற்றும் திட்டமிட்ட பாடத்திட்டம் அவசியம். தொடர்ந்த முயற்சிகள், அதிக கவனம் மற்றும் தெளிவான நோக்கம் இருந்தால் நீங்கள் எந்தத் துறையிலும் சிறந்து விளங்கலாம். போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்கள் கவனம் செலுத்தி படிக்க வேண்டிய காலகட்டம் இது. ஆன்மீக ரீதியாக இந்த மாதம் புதன் பகவானை வழிபடுவது மிகவும் நன்மை தரும். புதன்கிழமைகளில் விஷ்ணு மற்றும் துர்கை அம்மனை வழிபடுவதால் உங்கள் புத்தி தெளிவாக வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் காணலாம். ஏப்ரல் மாதம் கன்னி ராசிக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள் மற்றும் மாற்றங்களை ஏற்படுத்தும். தொழில், பணம் மற்றும் குடும்ப வாழ்க்கையில் சிறந்த முன்னேற்றம் காணலாம். ஆனால் உடல்நலம், உறவுகள் மற்றும் மனநிலையை கட்டுப்படுத்துவது மிகவும் அவசியம். நிதானமாக செயல்பட்டு மனதில் தெளிவாக இருந்தால் எந்த ஒரு சவாலையும் சமாளிக்க முடியும்.